எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குருவடி சரணம், திருவடி சரணம். குரு வாழ்க, குருவே துணை. மதிப்புக்குரிய ராஜநிலை உறவுகளுக்கும் நேயர்களுக்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க ராசி பலன்களை பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் மார்கழி மாதம் 22ஆம் நாள் திங்கட்கிழமை 6/1/2025 ஜனவரி மாதம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:45 முதல் 10:30 மணி வரை. மாலை நல்ல நேரம் 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. மாலை நல்ல நேரம் 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை 1:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய திதி 10 மணி 56 நிமிடம் வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. இன்றைய யோகம் பரியம். இன்றைய கரணம் வனிசை. இன்றைய நட்சத்திரம் 7 மணி 53 நிமிடம் வரை மாலை நிமிடம் வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மாலை வரை மகம், பின்பு பூரம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்களை பார்ப்போம். ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, தனுசில் புதன் சூரியன், கும்பத்தில் சனி சுக்கிரன், மீனத்தில் ராகு சந்திரன். ஓகேங்களா? இன்றைய நாளுக்கான சிறப்பு. திங்கட்கிழமை என்ன பண்ணலாம்? எப்பொழுதும் திங்கட்கிழமை குலதெய்வ வழிபாடு. குலதெய்வத்துக்கு எவ்வளவு தூரம் போறது, வார வாரம் போக முடியுமா? அப்படி இல்லை. ஒரு தடவை குலதெய்வத்திற்கு போகும் பொழுது ரொம்ப தூரமா இருந்தா ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி போகலாம். பக்கத்திலே இருந்தா 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி போகலாம். வீட்டுக்கு பக்கத்திலே இருக்குன்னா டெய்லி போயிடலாம்.
புரியுதுங்களா? ஏன் இப்ப தூரமா இருக்கிறவங்களுக்கு அந்த அருள் வேணாம்னா அவங்களுக்கு வாய்ப்பு இருந்தா போயிட்டு வரலாம், தப்பே கிடையாது. புரியுதுங்களா? குலதெய்வ வழிபாட்டுக்கு செல்லும் பொழுது அங்கே ஒரு விரலி மஞ்சளையும் ஒரு ரூபாய் காயினையும் வச்சு மஞ்சள் துணியில முடிச்சு அந்த அன்னையின் பாதார விந்தங்களில் வைத்து வணங்கி பெற்றுக்கொண்டு வீட்டில் வந்து வைத்து அதற்கு தூப தீபங்களை காட்டி விளக்கேற்றி வைத்தால் குலதெய்வம் நம் வீட்டுக்குள்ளேயே இருக்கும், நம்மளை காத்து ரட்சிக்கும். புரியுதுங்களா? குலதெய்வம் வீட்டிற்கு வர வேண்டும் என்றால் இந்த முறையை கையாள வேண்டும். புரியுதுங்களா? குலதெய்வத்திற்கு வஸ்திர தானம், அபிஷேக ஆராதனை, பொங்கல் படையல், இது மூணும் ரொம்ப முக்கியம். இதை யாரெல்லாம் கரெக்டா செய்யறாங்களோ அவங்களுக்கு அவங்களோட குலதெய்வம் கூடவே இருந்து எல்லா விதமான கிரகங்களே மாறி இருந்தாலும் அவங்க நமக்கு உதவி செய்வாங்க. அது எப்படிங்க கிரகம் மாறி இருந்தா அப்படின்னா, ஒரு மழை பெய்கிறது, நம்ம காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் நம்ம கையில ஒரு கொடை இருக்கலாம், இல்ல மழை வர்றதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுக்கு கொண்டு சேர்க்கலாம். இது இந்த செய்யறது யாரு? குலதெய்வம். அதனால இந்த திங்கட்கிழமை குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டு அனைத்து ராசியினரும் வெற்றியடைய வேண்டும். இது என்னோட மனதார ஒரு நான் நேசிச்ச ஒரு விஷயம், நான் அனுபவித்த ஒரு விஷயம். புரியுதுங்களா? சரி, அந்த ஏன் திங்கக்கிழமைனா குலதெய்வ வழிபாடு? குலதெய்வ வழிபாடு சந்திரனோட நாள்ல செய்யணும்னு சொல்றாங்க. சந்திரன் திங்கள், திங்களும் சந்திரனும் ஒன்று. இப்போ இன்றைய நாள்ல செய்யும் பொழுது சிறப்படையலாம். அதுவும் இந்த மாலை அஷ்டமி அந்த 7 மணிக்கு மேல பக்கத்திலே இருந்த அம்மன் கோயிலுக்கு போய் வந்தாவே ஒரு அதுக்கான ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? அதுதான் விஷயம். அது மாதிரி இல்லை குலதெய்வம் ரொம்ப தூரமா இருக்குன்னா ஊர்லயே இருக்கிற சிறு தெய்வங்கள், எல்லை தெய்வங்களை வணங்கலாம், அம்பாள் வணங்கலாம். புரியுதுங்களா? எலுமிச்சங்கனிகள் வாங்கி போய் கொடுக்கலாம், மாலை வாங்கி போய் கொடுக்கலாம், வாசனையுள்ள மலர்களை வாங்கி போய் கொடுக்கலாம். புரியுதுங்களா? கட்டி தான் கொடுக்கணும் இல்லை, கட்டி கொடுத்தா இன்னும் சிறப்பு. நிறைய விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா குலதெய்வத்தினோட அருள் ஆசையால ரொம்ப பிரம்மாண்டம், அதிபிரம்மாண்டமா ஆயிடுவீங்க. அது தெரியாது, எந்த கிரகமும் குலதெய்வத்தை மீறி ஒன்றும் பண்ணிட முடியாது, எந்த துஷ்ட சக்தியும் வீட்டுக்குள்ள வந்துட முடியாது. சொல்லுவாங்க, நீங்க போய் கேட்கும்போது உங்களுக்கு தெய்வம் கட்டுறது, தெய்வத்தை கட்டுறது இல்லை, உங்களை கட்டுறது. தெய்வத்தை கட்டுகின்ற கட்டு இன்னும் யாரும் கண்டுபிடிக்கல, வராது. தெய்வத்தை யாரும் கட்ட முடியாது, உங்களுக்கு வராம செஞ்சிடலாம், அவ்வளவுதான். புரியுதுங்களா? அது வராம செய்யக்கூடாது அப்படின்னா நம்ம குலதெய்வ வழிபாடை நம்ம மனசு ஒருமித்து மன தூய்மையுடன் அவரை கூப்பிடும்போது உங்களுக்கு வந்து அனைத்து விதமான வேலைகளையும் செய்து கொடுப்பார். குலதெய்வம் நேரா வராது, அவருக்கு முன்னாடி ஒரு தெய்வம் உட்காந்துட்டு இருக்கும், அதான் முக்கியம். ஒரு பச்சையம்மன்னா முன்னாடி இருக்க முனீஸ்வரரும் வீரபத்திரன் தான் முதல்ல ஓடியாருவாங்க. புரியுதுங்களா? அங்காள பரமேஸ்வரன் நம்ம வீட்டுக்கு யாரும் உதவி செய்வாரா, பாடுறா வேணா வந்து உதவி செய்வாரு. புரியுதுங்களா? அது மாதிரி தெய்வம் முதலில் கட்டளை இடுக்கும் நபர்கள் மூலமா தான் நமக்கு செய்யும். அதனால குலதெய்வத்துக்கு போகும்போது முன்னாடி இருக்கிற பரிவாரங்களுக்கும் அதுக்கான பூஜை செய்துட்டு போகும்போது வெற்றி அடையலாம். ஓகேங்களா? இன்றைய ராசி பலன்களை பார்ப்போமா?
முதல் ராசி காலபுருஷ தத்துவத்துல முதல் ராசியா எல்லாரும் சொல்ற விஷயம் மேஷ ராசி தான். அந்த மேஷ ராசி சில காலங்களா நிறைய துன்பப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கண்கூடாவே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அஸ்வினி, பரணி, கிருத்திகை. இதுல அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ரொம்ப ஒரு மனப்போராட்டம் தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. புரியுதுங்களா? எப்பொழுது விடியும் அப்படின்னா எப்போது விடியும் இல்லை, குரு நல்ல நேரத்துல தான் இருக்கிறாரு. நிறைய விஷயங்கள் செயல்படாத தன்மைக்குள்ள போய்கிட்டு இருக்குது. புரியுதுங்களா? ஆனா எல்லாரும் மேஷம் நல்லா இருக்கும் நல்லா இருக்கணும், ஏன் நல்லா இல்லை அப்படின்னா நல்லா இருக்காங்க. அந்த தடை பெருசா இருக்கிறதுனால அவங்களுக்கு எதுவும் சிறப்பா தெரிய மாட்டேங்குது. இன்றும் நன்மை நடக்கக்கூடிய ஒரு நாள் தான். புரியுதுங்களா? குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்க, ஜெயிச்சிடலாம். ஓகேங்களா? பாசமிகு ரிஷபராசி அன்பர்களே, அதாவது நிறைய பேராசைப்பட்டு ஜெயிச்சக்கூடிய ஆட்கள் நீங்க தான். பேராசைப்படுங்க, தப்பு இல்லை. முயற்சி தடைபடுதே, புரியுதுங்களா? முயற்சி தடைபடுது, அதை பார்த்துக்கிடணும். அதே மாதிரி மனைவி ஸ்தானத்துல சண்டை வந்துகிட்டே இருக்கு, பொதுநல நண்பர்கள்ட்ட ஃப்ரெண்ட்ஷிப் சண்டை வந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் இல்லாம இருந்தாவே போதும், உங்க ஆசை நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல நாளாக திகழ்கின்றது. மிதுன ராசி அன்பர்களே, அதாவது ஆக்கமும் ஊக்கமும் எப்பொழுது வரும் எப்பொழுது போகும். நீ ஆக்கமா இருக்குன்னு நினைச்சா ஆக்கம் வந்துடும், ஊக்கமா இருக்குன்னு நினைச்சா ஊக்கம் வரும். இல்லைன்னா மற்றவங்களோட சண்டை சச்சரவோட தான் வாழக்கூடிய ஒரு நிலையில இருப்பீங்க. அந்த விஷயமே விட்டுருங்க. நீங்க தான் மிதுனம். இரட்டைத்தன்மையோடு இருக்கணுன்றது உங்க விதி இல்லை, மாத்திக்கலாமே. ஒரு முடிவுக்கு வாங்கல, அந்த முடிவு திறம்பட செய்யுங்க, செய்து வெற்றி அடையுங்க. இன்னைக்கு வெற்றி அடையக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நாள். புரியுதுங்களா? கலங்கி நிற்கும் கடகராசி என்பர்களே, அதாவது கடகராசி நேயர்கள் நிறைய தெரிஞ்சவங்களோட ஜாதகத்தை பார்க்குறோம். 41 வயதாகியும் நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை, தொழில் பெரிய முன்னேற்றம் இல்லை, போராட்டம், ஒரு பெரிய உலகையை உருவாக்குகின்ற குருவின் வம்சத்தில் பிறந்திருந்தாலும் தற்போது ஒரு சுணக்கம், தலை பாரமாயிடும். நம்ம செய்யற முயற்சியெல்லாம் ஜெயிக்கலையே ஜெயிக்கலையே போயிட்டே இருப்பாங்க. நான் இவ்வளோ ரேட்டுக்கு கோட் பண்றான், அவன் இதை விட கம்மியா பண்றான் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருக்கும். நம்மளை யாரும் முன்னாடி அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கு. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பா இல்லை, ஆனா கவனமா இருங்க. கவனமா இருந்தால் ஜெயிக்கலாம்.
சிம்மராசி என்பவர்களுக்கு அதாவது சந்திராஷ்டமம் இருக்கு. முடிவுல கவனமா இருங்க, வார்த்தைகளை கவனமா இருங்க, விரயத்துக்குள்ள போகாதீங்க. தாய் வழியால் பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு. அதுவும் மாமன் தந்தை இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க இன்னைக்கு. செலவுகளும் அதுலதான் வரும். ரகசியமா தெரியாம நீங்க செலவு பண்ணி மாட்டிக்கூடிய அமைப்புல இருக்கீங்க. கவனமோடு இருந்து பயணம் பண்ணுங்க. கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாள் ஒரு ஆற்றல் பொருந்திய நாள். 4ஆம் இடத்துல சூரியனோட சேர்ந்த புதன், புரியுதுங்களா? 6ஆம் இடத்துல சனியோட சேர்ந்திருக்கிற சுக்கிரன். நீங்க இப்ப யோசிச்சு முதலீடு பண்ணணும். பணமே இல்லை, எங்க போய் முதலீடு பண்றது? வரும்போது அந்த முதலீடுகளை பார்க்க வேண்டும், கடன்களை தீர்க்க வேண்டும். தீர்க்கணுன்ற முடிவுக்கு வந்தீங்கன்னா தீர்க்கலாம், தீர்க்க முடியும் உங்களால். அதனால் அதை நோக்கி இந்த பயணத்தை செலுத்துங்கள். வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல நாள். கேது இருக்கும் வரையில் கஷ்டம், கேது மாறும் பொழுது நீங்க சூப்பரா ஆயிடுவீங்க. கவலையப்பட தேவையில்லை. கடன்லாம் அடைச்சி ஜம்முன்னு வாழ, ராஜா மாதிரி வாழக்கூடிய ஒரு அமைப்பு இப்போதைக்கு இருந்துகிட்டே இருக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் வந்து எப்படி சொல்றது, ராசியாதிபதி 5ஆம் இடத்துல சனிக்குள்ள போய் உக்காந்துக்கிட்டாரு. அங்க கும்பமா இருக்கு. வர வேண்டிய பணம்லாம் முடக்கத்துல போய் நிக்குது. நம்ம என்ன செய்தாலுமே வெளியே வர முடியல, வெளி உலகத்துக்கு தெரிய மாட்டேன்றோம். வெளி உலகத்துக்கு வந்தாதான் நாம செய்யற நல்ல முயற்சிலாம் நடக்கும் அப்படி ஒரு திங்கிங் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இன்றைய நாள் அதுக்கான நாளுங்க, புரியுதுங்களா? நீங்க என்ன செய்யணும் ஏது செய்யணுங்கிற விஷயம் கண் குளிர தெரியும். அதை செய்து வெற்றி அடையுங்கள். அது ரொம்ப முக்கியம். உங்களோட 12ஆம் பாவத்தையும் 2ஆம் பாவத்தையும் குரு பார்க்கிறதே ஒரு பெரிய அபூர்வமான ஒரு விஷயம்தான். இப்போ நல்ல நாள். இந்த நாட்களை பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும். பயன்படுத்தினாவே நீங்க ஜெயிச்சிடலாம். ஒரு இருட்டுக்கு நடுவே கிடைக்கின்ற தீப்பந்தம் மூன்று இப்ப கிடைக்கின்ற நாட்கள், அதை பிடிச்சிட்டு வெளியில வாங்க, சரியாயிடும். புரியுதுங்களா? விருச்சிக ராசி அன்பர்களே, பக்தி மயமா இருக்கிறீங்க இன்னைக்கு. காலையில எந்திரிச்ச உடனே அதுதாங்க வேணும். செவ்வாய் பயிற்சி வரலும் பக்தி பக்தி சொரூபமாவே இருங்க. வார்த்தையில கவனம் பண்ணிக்கங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல கவனமா இருங்க. புரியுதுங்களா? வம்பு வழக்குக்குள்ள போய் மாட்டிக்காதீங்க. பிறருக்குன்னு போய் எந்த பஞ்சாயத்தும் பண்ணாதீங்க. அறிவுரை சொல்ல தேவையில்லை, இது ரொம்ப முக்கியம். சொன்னீங்கன்னா மாட்டிப்பீங்க. காலம் கடந்து உழைத்து கொண்டிருக்கிறேனே எனக்கு யாரும் உதவி செய்யலன்னு நினைக்க தேவையில்லை. உங்க கைதான் உங்களுக்கு உதவி, வேற யாரும் உதவி செய்ய முடியாது. பக்தி நெறியில் வாழ்கின்ற நீங்கள் பக்தி நெறியோடு வாழுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு பக்தி பரவசத்துடனே முடியும்.
தனுசு ராசி அன்பர்களே, இன்றைக்கு கவனம் தேவை. பாசத்தினால் வீழ்த்தப்படுவீர்கள், கண்ணீரினால் கலங்கெடுக்கப்படுவீர்கள். நீங்க சொல்றதை யாரும் கேட்க போறதில்லை, புரியுதுங்களா? எதுக்கு நீங்க சொல்லிக்கிட்டு உங்க வேலையை நீங்க பாருங்க, அவங்க வேலையை அவங்க பாருங்க. இல்லை நான் இருக்குது நான் போய் பார்ப்பேன் அப்படின்னா நீங்க கொஞ்சம் எழுந்துதான் ஆகணும் இன்றைய தினம். அதனால கவனத்துடன் பேச்சுவார்த்தை நடுங்கள். வண்டி வாகனத்தில் பயணம் மிக மிக கவனம், அதுதான் ரொம்ப முக்கியம், புரியுதுங்களா? மகர ராசி அன்பர்களே, முதலை தண்ணியில் இருக்கும் வரை பலம், வெளியில வந்தா பலம் இல்லை. தண்ணியில் இருக்கிற பலம் நம்ம எதை எடுத்துக்கலாம்? உங்கள் இருப்பிடத்தில் இருக்கும் வரையில் நீங்கள் பலம். உங்கள் இருப்பிடத்திலிருந்து வெளியே வந்தால் உங்களுக்கு பலவீனம். இருப்பிடம்ன்றது என்னங்க? உங்களோட செயல்பாடு, உங்களோட கட்டளைகள், உங்களோட சட்டத்திட்டம், நீங்க சேர தொழில் அமைப்பு, புரியுதுங்களா? அதுக்குள்ள இருந்தீங்கன்னா அதுல வந்து இறங்குறவங்க நீங்க உள்ள உங்களோட எடுத்துட்டு வந்துடலாம், புரியுதுங்களா? அன்பு ஒன்றே பிரதானம். அன்பு மிக தூக்கி பிடியுங்கள், வெற்றியடைக்கூடிய ஒரு நல்ல நாள். கும்பராசி அன்பர்களே, அதாவது ராசி இருந்த சந்திரன் ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டாரு. ஆட்டோமேட்டிக்கா அன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு, ஒரு மதிப்பு முக்கிய மதிப்பு மரியாதை கூடக்கூடிய ஒரு நல்ல நாள், புரியுதுங்களா? மதிப்பு மரியாதை கூடும்னா அப்படின்னா அப்படின்றீங்களா? நீங்க செய்யற வேலையில உங்களுக்கு மதிப்பு கிடைக்கும், ஒரு மரியாதை கிடைக்கும். ஒரு படிக்கிறீங்க, நல்லா மார்க் எடுப்பீங்க, டீச்சர்ஸ் கூப்பிட்டு பாராட்டுவாங்க. ஒரு வேலை செய்யறீங்க, அந்த வேலையில நல்லா திருப்தியா இருக்கும், உங்களுக்கு கூப்பிட்டு மேலதிகாரி பாராட்டுவாங்க. இல்லை உங்க குடும்பத்துல இருக்க உன்ன மாதிரி ஒரு குழந்தை வருமானு பாராட்டுவாங்க. இந்த பாராட்டுக்களுக்கெல்லாம் இன்னைக்கு கும்பராசிக்காரங்க தயாரா இருங்க, பாராட்டு கிடைக்கும். அதை பெற்று மகிழக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கின்றது. மீனராசி அன்பர்களே, அதாவது ஏற்கனவே மனது பிடா வட அதாவது சொல்றது ஒரு குதிரையில் உட்காந்துக்கிட்டு ஓடுற மாதிரி இருக்கு. ரெண்டாவது அங்கே சந்திரனும் வந்துடுறாரு. சந்திரன் வரும்போது என்ன ஆகும்? கண்டிப்பா மழை பெய்யுமா? மழை பெய்யுதோ இல்லையா, இடி மின்னல் தான் போங்க. கிளைமேட் சேஞ்சிங் உங்க வாழ்க்கையிலையும் இந்த 2 நாளைக்கு மனக்குழப்பத்தோடு இருக்கும். அந்த மனக்குழப்பம் இல்லாம இருந்தாவே போதும். இன்றைய தினம் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்து ஒரு விளக்கேற்றி வையுங்கள். நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். அனைவருக்கும் வணக்கம், நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.